எதிர்வரும் மாதங்களில் 1500 பேருக்கு ஆசிரியர் நியமனம் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கல்வி இராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
நமது வலயத்தினுடைய வலய கல்வி பணிப்பாளர் அவர்களையும் மூத்த கல்வி பணிப்பாளர் அவர்களையும் இன்றைய தினம் இந்த நிகழ்விற்கு அவருடைய பிள்ளைகள் இந்த இனிவரும் காலங்களிலேயும் இந்த என்னுடைய கல்வி ராஜாங்க அமைச்சர் அவர்கள்.
வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட Killinochchi மாவட்ட மாணவர்களுக்கு பாடசாலை சீருடை மற்றும் பாதணிகள் என்பன கல்வி அமைச்சினால் வழங்கி வைக்கப்பட்டன. Killinochchi மத்திய கல்லூரி மண்டபத்தில் இன்று வெள்ளிக்கிழமை நடைபெற்ற நிகழ்வுக்கு தலைமை தாங்கி உரையாற்றுகையிலேயே இராஜாங்க அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
ஆசிரியர் பற்றாக்குறை நீக்கப்பட வேண்டும். நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட வடக்கு மாகாணத்தில் மட்டும் 2000 ஆசிரியர்கள் பற்றாக்குறையாக இருக்கின்றன. ஓரிரு மாதங்களில் நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட பங்குனி அல்லது சித்திர மாதத்துக்குள் கிட்டத்தட்ட 1500 ஆசிரியர்களை வழங்குவதற்கு எங்களுடைய கல்வி அமைச்சு முன்வந்திருக்கின்றது. அதை நாங்கள் வெகு சீக்கிரத்தில் வழங்குவோம். அந்த ஆசிரியர்கள் பற்றாக்குறைகளை இல்லாது ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் வேறு மாகாணங்களை பார்க்கும்போது அங்கே உள்ள வெற்றிடங்கள் எல்லாம் நிரப்பப்படுகின்றன. விகிதாசாரத்தில் கூடி வடக்கு கிழக்கில் வெற்றிடங்கள் நிரப்பப்படுவதில்லை. கிழக்கு மாகாணத்தில் ஓரளவு செய்யப்பட்டிருந்தாலும் வடக்கு மாகாணம் பின்தள்ளப்பட்ட நிலையில் தான் கடந்த காலங்களில் இருந்தன. ஆனால் இனி வரும் காலங்களில் வேலைவாய்ப்புகள் கூடி விகிதாசாரத்தில் வழங்கப்பட வேண்டும். அதற்காக எங்களுடைய அரசாங்கத்திடம் நாங்கள் கோரியிருக்கின்றோம். அவர்கள் அப்படி வழங்குவதாகவும் உறுதி அளித்திருக்கின்றார்கள்.
இதன்போது கல்வி செயற்பாடுகள் மற்றும் ஆசிரியர் பற்றாக்குறை என்பன தொடர்பாகவும் இராஜாங்க அமைச்சர் கவனம் செலுத்தினார். அதற்கமைய எதிர்வரும் மாதங்களில் 1500 ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் நியமனம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் உறுதியளித்துள்ளார்.